மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதவி விலக வேண்டும் என மருத்துவர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரவீந்திரநாத் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
நாடு முழுவதும் முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு நடைபெறுவதாக இருந்தது. இந்த நேரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்க வேண்டும். ஆனால் ஒன்றிய பாஜக அரசு நேற்று இரவு திடீரென்று இன்று நடைபெற வேண்டிய முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வை எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் ரத்து செய்துள்ளது. இது கடுமையான கண்டனத்திற்கு உரியது. இது அதிர்ச்சி அளிக்கிறது. இது அப்பட்டமான ஒரு சர்வாதிகார போக்காகும், ஒரு அராஜக போக்காகும். இந்த திடீரென்று இந்த தேர்வை ரத்து செய்ததில் ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது. இது ஒரு திசை திருப்பும் முயற்சியாகும். அண்மையில் நடைபெற்ற நீட் யூஜி, அதாவது இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வில் மிகப்பெரிய மோசடிகள் நடைபெற்றது. அதற்கு காரணம் ஒன்றிய பாஜக அரசு தான். அந்த இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வில் ஆள்மாறாட்டம் நடைபெற்றது. பல்வேறு இடங்களில் வினாத்தாள்கள் தேர்வுக்கு முன்பாகவே வெளியிடப்பட்டன, கசிவிடப்பட்டன. அதே போல பல இடங்களில் பார்த்தீங்கன்னாக்க மாணவர்களுக்கு போதிய நேரம் இல்லை என்ற காரணத்தினால் அவர்களுக்கு கிரேஸ் மதிப்பெண் வழங்கப்பட்டது. அதற்கும் முன்னறிவிப்பு எதுவும் செய்யவில்லை, முன்னால் அறிவிக்கவில்லை. எனவே அப்படிப்பட்ட சூழலில் இப்படிப்பட்ட முறைகளெல்லாம் கண்டித்து மாணவர்கள் நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினார்கள். எந்த விதமான ஊழலுமே நடக்கலை, முறைகேடுமே நடக்கலை, ரொம்ப நேர்மையாக நடத்திருக்கோம்னு சொன்ன என்டிஏ பிறகு படிப்படியாக ஒவ்வொன்றாக ஒத்துக்கொண்டது. குறிப்பாக கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சில தவறுகள் நடந்திருப்பதாக ஒத்துக்கொண்டார். எனவே அந்த அடிப்படையில் அந்த தேர்வில் மிகப்பெரிய முறைகேடு நடைபெற்றது என்பது உறுதியாகியுள்ளது. அதற்கான முழு பொறுப்பையும் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.